நமஸ்காரம், Simha Tours-லேருந்து அஸ்வினி. ஸோ ஒவ்வொரு புது வருஷம் வரும்போதும் நம்ம வந்து சார்தாம் யாத்திரை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்கலாம், இல்லை இன்ஸ்டாகிராம்ஸ்லேயும் அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ரிப்பீட்டடாக உங்களுக்கு சார்தாம் யாத்திரையை நாங்கள் பண்ணித்தரோம், ஹெலிகாப்டர் பண்ணித்தரோம், அந்த மாதிரி. இப்போ இது எல்லாமே இதுக்கப்புறம் நிறைய உங்களுக்கு நீங்கள் க்ராஸ் பண்ணி வருவீங்க. ஸோ இது ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நிறைய பேர் நாங்களும் ஒவ்வொரு வருஷமாக நிறைய பேட்சஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். அங்கே போய் ஸ்ட்ரக் ஆகி ஃப்ளைட்ஸு கொடுத்துருக்காங்க, டிக்கெட் கொடுத்துருக்காங்க, ஆனால் போகல, அந்த மாதிரி அலோவ் பண்ணல, அந்த மாதிரி நிறைய ஃபேக் டிக்கெட்ஸ், ஃபேக் புக்கிங்ஸ் நடக்கும். ஸோ எல்லாருமே உஷாராக இருங்க. ஸோ எதுவுமே இந்த மாதிரி ஹெலிகாப்டருக்கு புக் பண்ணுறேன்னு சொல்லி யாருமே கால் பண்ணி புக்கிங் எடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக இதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ஹெலி டிக்கெட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா தயவுசெய்து அதை நீங்கள் கடந்து போயிடுங்க. ஸோ பேக்கேஜாக பண்ணுறாங்க ஒரு குரூப்பு, அதாவது மொத்தமாகவே நாங்கள் கூட்டு போய் கூட்டு வரோம்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள நீங்கள் நம்பி போகலாம். தனியாக ஹெலிகாப்டர் டிக்கெட் பண்ணி தரேன், இல்லை டைரக்ட் தர்ஷனம் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னால் நம்ப வேண்டாம். இது நான் வந்து ஒவ்வொரு முறையும் யாத்திரை போகும்பொழுது நம்ம வந்து பாஷை தெரியாமல் போய் அங்கே மாட்டிட்டு அழுவுறதெல்லாம் நாங்கள் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தயவுசெய்து திருப்ப திருப்ப பணத்தை கொடுத்து யாரும் ஏமாந்து போக வேண்டாம். அவ்வளோதான் இந்த பதிவு, அதுக்காக மட்டும்தான். ஸோ பார்த்து புக்கிங் பண்ணுங்கள். எல்லாரும் ரொம்ப ஆசையோடு போகணும். அங்கே போய் கண்ணீரும் கஷ்டமும் இருக்கக்கூடாது. ஸோ உங்களோட பிரயாணம் ரொம்ப இனிதே அமையணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். So stay with Simha Tours for connecting divine souls. Thank you.